முதற்கண் திரு பாலு, உங்களோடு இந்த ஆரம்பிக்கிறது சரியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஒரு மூத்த ஆளுமை, இந்திய சுதந்திரத்தோடு கூட உங்களுக்கு நினைவு கூறும். இதை சொல்லுங்க, நேதாஜி இல்லைன்றா சுதந்திரம் கிடைத்திருக்காது, ஆளுநரின் கருத்து வரலாறா அரசியலா?
எல்லா காலத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தான் வந்து வெளிச்சத்துக்கு வரணுங்கிறதுக்காக வெளிச்சத்தில் இல்லாதவங்களை வந்து புகழ்றது, இது வந்து ஒரு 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 ஹியூமன் ட்ரைட், அதாவது மனிதாவி மனிதருக்கு இருக்கக்கூடிய ஒரு குணம். ஆனால் முக்கியமான ஆளுமைகளை மறந்துட்டு வேற என்ன சொல்கிறதுல பொருளே கிடையாது. முதல் சுதந்திர போரில் காந்தி வந்து பிரிட்டிஷாருக்கு நாம் ஆதரவு தரக்கூடாது என்று சொன்னார். ரெண்டாவது சுதந்திர போரில் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும்னு சொன்னார். அதில் தான் நேதாஜி வந்து கடுமையாக டிஃபர் ஆனார் அவரோட. அவர் சொன்னார், நீங்கள் வந்து எதிரியோட சமரசம் பண்ணுறீங்க, இது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னார். அதுக்கு நேரு பதில் சொன்னார், ஃபேசிஸ்ட்டை முறியடிக்கணும்னா நம்ம யுத்தத்தில் சேர்ந்து தான் சேர்ந்தாகணும் அப்படின்னு சொன்னார். அப்போது நேரு சொன்னார், அது நேதாஜி சொன்னார், ஃபேசிஸ்ட்டை முறியடிக்கணும் சேரணும்னு சொன்னால் இதே ஜெர்மனியோட ஏன்
நாம்
பிரிட்டன் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டுச்சு? அப்போ பிரிட்டன் வந்து போட்டிருக்கக்கூடாதுல்ல, அது ஃபேசிசம்னு. அப்போ அது என்னென்னா, தனக்கு தேவைன்னு வரும்போது எதிரி நண்பராகிறான், நண்பர் எதிரியாரான்.
ஆமாம், இது ஒரு அரசியல்.
இது வந்து இன்டர்நேஷ்னல் பாலிட்டிக்ஸில் சர்வதேச அரசியல் சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ அவர் என்ன கேட்டார்னா, பின்ன ஏன் ஃபேசிஸ்ட் எதிராக பிரிட்டிஷ் எதுவுமே பண்ணலை?
ம் ம் ம்
அப்போ அவர் சொன்னார், சில நாடுகளெல்லாம் குறிப்பிட்டு அவங்களுக்கெல்லாம் அந்த பிரிட்டன் தான் நிற்கிதுன்னு. அப்போ சொன்னார், அப்படி சொல்லக்கூடிய ஜெர்மனி ஏன் பிரிட்டனோட ஒரு ஒப்பந்தம் போட்டுச்சு, அப்போ அது ஃபேசிஸ்ட் இல்லையா அப்படின்னு கேட்டார்.
ஆ
அப்போ நேருக்கு கோபம் வந்துடுச்சு. அவர் சொன்னார்னா, என்ன நான் சொல்கிறேங்கிறாப்புல அவர் தோளை தொட்டு நீன்னார். இயல்பாக வந்து நேதாஜிக்கு கோபம் வரும், ஆனால் அன்றைக்கி காமா இருந்துட்டார். ஒரே வார்த்தை தான் சொன்னார் காந்தியை பார்த்து, நீங்கள் உங்களுடைய மனச்சாட்சியின் காவலர்னு சொல்கிறீங்க, ஆனால் அவர் இப்படி பேசுகிறாரு அப்படி சொல்லிட்டு அவர் போயிட்டார்.
எஸ் நேதாஜி
திரிபுரா காங்கிரஸுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட சுபாஷ் போஸ்.
சந்திரபோஸ்.
ஆண்டுதோறும் அந்த காங்கிரஸ் மகாசபையினுடைய ஆண்டு பேரவை நடக்கும், ஆண்டு கூட்டம்.
அதில் அந்த அதுக்கு காங்கிரஸ்னு பேர். என்ன சொல்ல போகிறீங்கன்னா, ஐம்பத்தி ரெண்டில் நம்ம கான்ஸ்டியூஷன் வர வரைக்கும் காங்கிரஸுங்கிறது கட்சி கிடையாது, அது ஒரு இயக்கம், அதாவது விடுதலைக்கான இயக்கம் தான் அது.
ரைட் ரைட். ஆமாம், ஒரு இயக்கம் தான், இயக்கம் இயக்கம் தான்.
அதில் அதை இருந்தவங்க எல்லாரும் இருந்தாங்க, கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, சோசியலிஸ்டுகள் இருந்தாங்க, எல்லாமே இருந்தாங்க. கிருபாலினி இருந்தார், ஜெயபிரகாஷ் நாராயணன் இருந்தார், ராம்நாத் லோகியா இருந்தார், பி ராமமூர்த்தி இருந்தார், ஏகேஜி இருந்தார், இஎம்எஸ் இருந்தார், ஜீவா இருந்தார், பெரியார் கூட இருந்தார்.
எல்லா தலைவர்களும் இருந்தார், ஜீவன் இருந்தார், ஜீவா, பெரியார். ஆமாம்,
அதனால் என்னன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு இயக்கமாக தான் இருந்தார், அதாவது அந்நிய ஆட்சிக்கு எதிரான ஒரு இயக்கமாக தான் இருந்தார்.
இல்லை அதை தான் நான் பேசும்போது இந்த வாயில் கட்சி என்று வந்தது, கட்சி அல்ல இயக்கம் அல்ல, போராளி.
ஆமாம், அதனால் அதனால தான் நேதாஜி வந்து பிரிட்டனை நம்பலை. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நமக்கு வந்து சுதந்திரம் வேணும்னு சொன்னால் முதல்ல அந்நிய ஆட்சியை முதல்ல அகற்றுவோம், அப்புறம் ஃபேசிஸ்டெல்லாம் நம்ம பட்டுக்கோன்னு சொன்னார்.
சரி,
அப்போ அவர் என்ன பண்ணார்னா, இந்தியா விட்டு வெளியேறி அவர் வந்து பர்மா, சிங்கப்பூர் போன்ற இடங்களுக்கு போய் அவர் இந்திய தேசிய இராணுவம் என்ற ஒன்று அமைத்து, அதாவது பிரிட்டனுக்கு எதிராக அந்த இடங்களில் போரிடுவது. ஆனால் அவர் என்ன ஒன்று சொன்னார்னு சொன்னால், இந்தியாவினுடைய ஒரு அடி நிலத்தில் கூட இந்திய தேசிய இராணுவம் போராடா போரிடாது அப்படின்னு சொன்னார் அவர். அதில் ரொம்ப தெளிவாக இருந்தார் நேதாஜி. அதையும் தவிர இன்னொன்று என்னென்னா, எந்த காலத்திலும் நேதாஜி காந்தியோட முரண்படவே இல்லை. கடைசி வரைக்கும் அவர் அதை ரெஸ்பெக்ட் பண்ணார்.
சின்ன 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 கருத்து மாற்றம் இருந்திருக்கலாம், அது வேறு.
அது வேறு, அது தெளிவாகவே சொன்னார் அவர். இந்த ஃபேசிஸ்ட் ஜெர்மனியை ஒழிக்கணுங்கிறதுக்காக பிரிட்டனோட கூட்டு சேர்றதுங்கிறது பொய். பிரிட்டன் வந்து அது பொய் சொல்லுது. ஏன்னா முதல் வருஷம்தான் வந்து ஜெர்மனியோட ஒரு ஒப்பந்தம் பண்ணியிருக்கான், அதனால தேவை என்றால் பிரிட்டன் எப்படி வேணாலும் நடக்கும்னு.
சரி,
நமக்கு வந்து பல இடங்களில் அந்த மாதிரி நடந்திருக்குன்னு தெரியும்.
ரைட்.
காந்தியினுடைய வாழ்க்கையிலேயே பிரிட்டனால் பல முறை அவர் ஏமாற்றப்பட்டார், வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்பது நமக்கு தெரியும். அதான் அதனால் என்னென்னா, நேதாஜியோ நேருவோ ஒன்றுக்கு ஒன்று இது நேதாஜியோ காந்திஜியோ ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிரி அல்ல.
முதல் கட்ட கருத்தில் நான் கேட்குறேன் ஐயா பாலுட்ட. இப்போ பாலு சார், ஆர்எஸ்எஸ்னுடைய குறிக்கோள், அதாவது இப்போ நம்ம ரவி அவர்கள் மீது வைக்கப்படுவது, இவர் வந்து பிஜேபியினுடைய ஆதரவாளராக செயல்பட திமுக காரங்க வைக்கிற குறிக்கோள் பேச்சுக்கள் பொதுவாக அப்படி தான் இருக்குது.
ஆ சொல்லுங்கள்.
சரி, அதனால் நாம் தொடர்ந்து இவர் வந்து ஒரு வேளை அப்படி இருக்கலாமோ என்ற ஒரு யூகம் தான். ஒரு கவர்னர் மீது நாம் குற்றம் சொல்வதற்கு எந்த நியாயமான காரணம் அல்ல. நம்ம நீங்கள் உங்களை எல்லாத்தையும் பொறுத்தவரை இந்தியாவுக்கு பாடுபட்ட அனைத்து நம்முடைய மதிக்கக்கூடிய மகன்கள் அனைவரையும் நீங்கள் சுதந்திரத்துக்காக ஒதுப்பீர்கள். ஆனால் இங்கே பித்ருபூமி புண்ணிய பூமி இரண்டு ஒரு கோட்பாடுகளை மட்டுமே சுயம் சேவக் தன்னகத்தை கொண்டிருக்கிறது. இதில் ஒரு கேள்வி, அப்படி என்றால் காந்தியினுடைய போராட்டம் வலுவிழந்து விட்டதா? அப்படி தான் சொல்றாரு காந்தி. காங்கிரசுடைய பங்கு ரொம்ப சின்னது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆர்எஸ்எஸ் ஆரம்பிப்பதற்கு பின்பு சைமன் கமிஷன் வந்த போராட்டத்தில் சுயம் சேவாக் பங்கு பெறவில்லை. இதெல்லாம் வரலாற்று குறிப்பு என்னிடத்தில் இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் டிசம்பர்ல நேரு லாகூர்ல தேசிய கொடியை ஏற்றி வச்சுட்டு சொல்றாரு, பூரண சுயராஜ்யம் தான் இந்தியாவிற்கான விடுதலை என்று சொல்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல இந்தியா சுதந்திரம் அடைந்ததாகவே காங்கிரஸ் கட்சி அறிவிப்பு செய்திருக்கிறது. நகரம் கிராமம் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. ஆனால் அந்த நேரத்தில் சுயம் சேவக் தேசிய கொடி ஏற்ற மறுத்திருக்கிறது. அவர்கள் ஏற்றிய கொடியெல்லாம் காவி கொடி என்ற வரலாற்றையும் பக்வா ஜந்தனா இது மட்டும் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். ஏன் இந்த முரண்பாடு? அப்படி என்றால் சுபாஷ் சந்திர போஸ் ஆர் எஸ் எஸ் ஓடு இணைந்து பணியாற்றினாரா? இல்லை. ஐஎன்எஸ் வந்து இந்திய தேசிய காங்கிரஸ் பயன்படுத்தினாரா? அது ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் காங்கிரஸ் நேரு காந்தியினுடைய போராட்டம் வலுவிழந்து என்று நம்முடைய கவர்னர் இப்பொழுது சொல்வதற்கான காரணத்தை சொல்லுங்கள். உங்களுக்கான நேரம்.
ஒரே ஒரு முதல்ல ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிடுறேன். பொதுவாக பிஜேபிக்காரங்க, நான் முதல்லயே சொன்னேன் தொடக்கத்தில், யார் வந்து கருத்து வேறுபாடு காங்கிரஸ்குள்ளே பேசுகிறாங்களோ அவங்களெல்லாம் ஒதுக்கிறது வழக்கம். உதாரணமாக ராஜாஜி வந்து மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தின்படி நாம் ஆட்சியில் பங்கு பெற வேண்டும்னு சொன்னார்.
ஆமாம், மாண்டேகு செம்ஸ்போர்ட் சீர்திருத்தம்,
காந்தி என்ன சொன்னார்னா அதை ஏற்றுக்கொள்ளலை. என்ன காரணம்னு கேட்டால், மொத்த எண்ணிக்கையில் பிரிட்டிஷ் அந்த அன்றைக்கி அந்த பார்லிமெண்ட்டில் நாற்பது விழுக்காடு தேர்தலில் தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுக்கணும், அறுபது விழுக்காடு கவர்னர் தான் நியமிப்பார் அப்படின்னு சொன்னாங்க. அதை காந்தி ஏற்றுக்கொள்ள, நீ நியமிச்சு நான் மெஜாரிட்டியை நான் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதனால் இந்த மவுண்ட் சென் மவுண்டேக் செம்ஸ்போர்ட் சீர்திருத்தத்தை அவர் நிராகரித்தார்.
மாண்டேகு செம்ஸ்போர்ட்.
நிராகரித்த பிறகு முப்பத்தி இருபத்தி மூணில் ஜஸ்டிஸ் பார்ட்டி வருது. அப்போது காந்தி அதை நிராகரித்ததுனால தேர்தலில் போட்டியிட காங்கிரஸ் தலைவர்களே சிலர் விரும்பினார்கள். மோதிலால் நேரு, ராஜாஜி அவரெல்லாம் விரும்பினார்கள். அப்போ என்ன சொன்னார்னா காந்தி, இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் காங்கிரஸ் என்ற பெயரில் யாரும் இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டார். அப்போது முப்பத்தாறுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, மறுபடியும் காந்திகிட்ட போய் இவங்கெல்லாம் போய் பேசுகிறாங்க. மோதிலால் நேரு, ராஜாஜியில் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் காங்கிரஸ் பேரில் இல்லை, காங்கிரஸ் சீர்திருத்த கட்சி, காங்கிரஸ் ரிஃபார்மிஸ்ட் பார்ட்டி என்று சொல்லி அதுக்கப்புறம் தான் முப்பத்தி ஆறில் அவங்க வந்து தேர்தலில் ஈடுபடுறாங்க. முப்பத்தி ஆறில் ராஜாஜி வந்து தமிழகத்தோட முதல்வராக வரார். ஆக இதெல்லாம் என்னென்னா, நீங்கள் இந்த இந்த ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்ஸ், இந்த சரித்திர நிகழ்வுகள்லாம் நம்ம பண்ண முடியாது. ரெண்டாவது, நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வந்த பிறகு அன்றைக்கு ஆர்எஸ்எஸ்காரர்கள் இந்திய சுதந்திரத்துக்கு எதிராக இருந்தார்கள் என்பது எல்லாருக்குமே தெரியும். அன்றைக்கி சவர்கார் வந்து பிரிட்டிஷ் அரசுக்கு அதற்கு முன்னாலேயே அவர் வந்து மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டு அந்தமான் ஜெயிலிருந்து போது மன்னிப்பு எழுதி கொடுத்துட்டு வந்து கடைசி வரைக்கும் அவர் பென்ஷன் வாங்கிட்டு இருந்தார். அதுதான் வந்து உண்மை. பிரிட்டனில் வந்து பென்ஷன் வாங்கிட்டு இருந்தார் என்பது தான் உண்மை. ரெண்டாவது என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்த அளவில் இப்போதைக்கு அண்மையில் கூட இன்னி வரைக்கும் அவங்க தேசிய கொடியை ஏற்றுனதில்லை. அந்த நாக்பூரில் அவங்க ஹெட் குவார்ட்டர்ஸ் கூட தேசிய கொடி ஏற்றுனதில்லை. அப்படின்னா என்னென்னா, இந்திய சுதந்திரத்தை அவர்கள் மதிக்கவில்லை என்பதுதான் உண்மை.
ஒருவேளை அதில் மூன்று கலர்கள் இருக்கனால மாறுபடுகிறார்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவங்களுக்கு வந்து இந்த இந்த சுதந்திரத்தை ஏற்கலை அப்படிங்கிறதா. இன்னும் சொல்லப்போனால் சுதந்திரத்திற்கு எதிராக இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. இன்னும் சொல்லப்போனால், அன்றைக்கு வந்து ஆர்எஸ்எஸ் தலைவராக இருந்தவர் சவர்கார் சொல்கிறார். சவர்காரில் அந்த காஷ்மீரை கூட முதல்வராக இவர் நேருவோட அமைச்சர் இருந்தார் முகர்ஜி முகர்ஜி எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்கள்தான் அவர்கள்தான் முதன் முதலில் இந்தியாவை முஸ்லீம்களை தனியாக வெளியேற்றணும்னு சொன்னவங்க அவங்க தான்.
ஷியாம் பிரசாத் முகர்ஜியா முகர்ஜி அதில் பெங்க அவரை பற்றி ஒரு தனி வரலாறு இருக்கு. ஆ பிரி
அப்படி சொன்ன பிறகு அதை வந்து காந்தி ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அவர் தனி, அதாவது மத ரீதியில் நாட்டை பிளவுபடுத்தக்கூடாது என்பது உறுதியாக இருந்தார். அவர் அதற்காக சாகு வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டார். அதற்கு பிறகுதான் ஆர்எஸ்எஸ் இந்த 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 கோரிக்கையை வச்ச பிறகு, சுதந்திரம் பெற்ற பிறகு காந்தியினுடைய அவருடைய ஆலோசனையின் பேரில் சியாம் பிரசாத் முகர்ஜி அவருடைய மிக எதிரி என்று சொல்லக்கூடிய நேருனுடைய மந்திரி சபையில் அவருக்கு இடம் கொடுக்கப்பட்டது.
ஆமாம்,
அதை போலவே ஜஸ்டிஸ் பார்ட்டியில் இருந்தவர் தான் ஆர் கே சண்முகம் செட்டியார் என்று இருக்கக்கூடிய பெரிய நிதி பொருளாதார பொருளாதார நிபுணர்.
அவர் தான் நம்பர் ஒன்று.
அவர் வந்து முதல் நிதி மந்திரியாக ஆ முதல் நிதி மந்திரியாக அவர் நியமிக்கப்பட்டார்.
அதில் ஒரு குறிப்பு அதில் ஒரு குறிப்பு ஒரே ஒரு குறிப்பு ஐயா, உங்களுக்கு தெரியும். இந்த சண்முகம் செட்டியாரை நான் நினைவு கூர்றேன். இந்திய சுதந்திரத்தில் இன்னைக்கு ஒரு ஒரு டாலர் எண்பத்தி நாலு ரூபா சில்லறை. அன்றைக்கு இந்திய ரூபாயும் ஒரு ரூபா, அமெரிக்கா டாலரும் ஒரு ரூபா, ரெண்டும் சம மதிப்பு.
ஆமாம், வேறு
அந்த சண்முகம் செட்டியார்னோன்னு எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. சொல்லுங்கள்.
ஆர்கே எஸ் பண்ணார். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு காங்கிரஸ் ஒரு தேசிய இயக்கமாக போராடி வந்த பிறகு கூட அவரோடு கருத்து வேறுபாடு உடையவர்களை, இந்திய சுதந்திரத்தில் நாட்டமுள்ள ஆர்கேஎஸ் போன்றவர்களை, சாம்பிரசாத் முகர்ஜி போன்றவர்களை நேரு தன்னுடைய மந்திரி சபையில் அமைச்சராக காந்தியினுடைய அட்வைஸ் பேரில் தான் அவர் ஏற்றுக்கிட்டார். அவருடைய பரிந்துரை பேரில் தான் ஏற்றுக்கிட்டார். இது அந்த அளவுக்கு நேரு என்பது அவருடைய டெமோக்ராட்டிக்காக அவருடைய ஜனநாயக பார்வை என்பது அப்படி இருந்ததுங்கிறத தான் நம்ம பார்க்குறோம்.
சரி சரி,
அப்புறம் நாற்பத்தேழில் வந்த பிறகு ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக முதல் முதலில் ஆர்எஸ்எஸ்ஸை தடை பண்ணியது அன்றைக்கு இருந்த வல்லபாய் பட்டேல் என்று சொல்லக்கூடிய இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர்.
ஆமாம், அவர் தான்
இப்போ இவங்க என்ன பண்ணாங்கன்னா, நேருவுக்கும் காந்திக்கும் சாரி நேருவுக்கும் பட்டேலுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தது.
இருக்கத்தானே செய்யும்.
அதை அதை வந்து காந்தி வந்து சமன்படுத்தினார். அவர் என்ன சொன்னார்னா, என்னுடைய கான்சைன்ஸ் சீக்கர், என்னுடைய மனச்சாட்சியினுடைய காவலராக நான் நேருவைத்தான் கருதுகிறேன் என்று சொல்லி அவரை வந்து பிரதமராக இருக்கட்டும் விட்டு கொடுங்கன்னு சொல்கிறாரு பட்டேல்கிட்ட.
ஆனால் பட்டேனுடைய ஆளுமை மிகச் சிறப்பானது,
ஆமாம், அது இல்லைங்க, ஒன்றே ஒன்றுங்க. இந்த பாருங்க, காந்தி, பட்டேல், நேரு எல்லாருமே அங்கே பாரத்தில் படிச்சுட்டு வந்தவங்க தான், சவர்கார் உட்பட எல்லாம் இங்கிலாந்தில் படிச்சுட்டு வந்தவங்க தான்.
மிகச்சிறந்த சொல்லு. ஆ சாபர் இல்லை, பெரிய கல்வியாளர்கள்.
ஆமாம், அவங்களெல்லாம் பெரிய கல்வியாளர்கள் மட்டும் படிப்பு படிப்பை விட என்னென்னா மக்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்டவங்க.
சரி சரி சரி,
அப்போது பட்டேல் தான் முதல்ல ஆர்எஸ்எஸ் தடை செய்தார். ஆக இவங்க வந்து இப்போ இந்த பட்டேலுக்கு உலகத்திலே இல்லாத அளவுக்கு ஏதோ நூற்றி அறுபத்தி ரெண்டு அடியோ நூற்றி எண்பத்தி ரெண்டு அடியோ அது வச்சது என்னன்னா, அவருக்கும் காந்திக்கும் இருந்த ஒரு சிறிய கருத்து வேறுபாடை அதை பெரிதுபடுத்தி ஏதோ இவர் தான் பட்டேல் தான் பெரிய தலைவர் அப்படிங்கிற மாதிரி. பட்டேலும் நேரும் எந்த காலத்தில் அவர்கள் கருத்து வேறுபாடு இருந்தாலும் கூட கடைசி வரை காங்கிரஸ் பேரியக்கத்தில் தான் இருந்தார்கள்.
ஆமாம்,
காந்தியினுடைய ஆலோசனை கேட்டுத்தான் அவர்கள் நடந்தார்கள் என்பதுதான் வரலாறு.
சரி
அதை போய் சும்மா நம்ம திருப்பி விட்டு அப்படி இப்படின்னு சொல்றதுங்கிறது இருக்கு பாருங்க, அது வந்து ரொம்ப தவறு.
சரி.